முருகன் போற்றி ஓம் ஆறுமுகனைப் போற்றி ஓம் ஆண்டியைப் போற்றி ஓம் மகனே போற்றி ஓம் அபிஷேக பிரியனே போற்றி ஓம் அழகா போற்றி ஓம் அபயா போற்றி ஓம் மூலமே போற்றி ஓம் ஆவினன் குடியோய் போற்றி ஓம் இறைவனைப் போற்றி ஓம் இளையவனே போற்றி பத்து ஓம் இடும்பனை வென்றவனே போற்றி ஓம் இடரைக் களைவோனே போற்றி ஓம் ஈசன் மைந்தனே போற்றி ஓம் ஈராறு கண்ணனே போற்றி ஓம் உமையவள் மகனைப் போற்றி ஓம் உலக நாயகனைப் போற்றி ஓம் ஐயனைப் போற்றி ஓம் ஐங்கரன் தம்பியைப் போற்றி ஓம் ஒன்றைப் போற்றி ஓம் ஓங்காரனைப் போற்றி இருபது ஓம் ஓதுவார்க்கினியனைப் போற்றி ஓம் ஒளவைக்கருளியவனைப் போற்றி ஓம் கருணாகரனே போற்றி ஓம் கதிர்வேலவனை போற்றி ஓம் கந்தனை போற்றி ஓம் கடம்பனை போற்றி ஓம் கவசப்பிரியனை போற்றி ஓம் கார்த்திகை மைந்தனைப் போற்றி ஓம் கிரிராஜனை போற்றி ஓம் கிருபாநிதியைப் போற்றி முப்பது ஓம் குகனைப் போற்றி ஓம் குமரனே போற்றி ஓம் குன்றம் அமர்ந்தவனே போற்றி ஓம் குரத்தி நாதனே போற்றி ஓம் குரவனே போற்றி ஓம் குருபரனே போற்றி ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி ஓம் சஷ்டி நாயகனே போற்றி ஓம் சரவணபவனே போற்றி ஓம் சரணாகதியைப் போற்றி நாற்பது ஓம் சத்ர சங்காரனைப் போற்றி ஓம் சர்வேஸ்வரனே போற்றி ஓம் சிக்கல்பதியைப் போற்றி ஓம் சிங்காரனே போற்றி ஓம் சுப்பிரமணியனே போற்றி ஓம் சுரபோபதியைப் போற்றி ஓம் சுந்தரனே போற்றி ஓம் சுகுமாரனை போற்றி ஓம் சுவாமிநாதனே போற்றி ஓம் சுருதி பொருளுரைத்தவனே போற்றி ஐம்பது ஓம் சூழ் ஒளியைப் போற்றி ஓம் சூரசம்ஹாரனே போற்றி ஓம் செல்வனே போற்றி ஓம் செந்தூர்காவலனே போற்றி ஓம் சேகரனே போற்றி ஓம் சேவகனே போற்றி ஓம் சேனாபதியை போற்றி ஓம் சேவர்கொடியோனே போற்றி ஓம் சொற்பதங்கடந்தவனே போற்றி ஓம் சோலையப்பனே போற்றி அறுபது ஓம் ஞானியைப் போற்றி ஓம் ஞாயிறை போற்றி ஓம் ஞாலம் காப்பவனே போற்றி ஓம் ஞானோபதேசியைப் போற்றி ஓம் தணிகாசலனே போற்றி ஓம் தயாபரனை போற்றி ஓம் தண்டாயுத போற்றி ஓம் தகப்பன் சாமியைப் போற்றி ஓம் திருவே போற்றி ஓம் திங்களே போற்றி எழுபது ஓம் திருவருளே போற்றி ஓம் தினைப்பணம் புகுந்தோய் போற்றி ஓம் துணைவா போற்றி ஓம் துரந்தரா போற்றி ஓம் தென்வரங்குன்றனே போற்றி ஓம் தெவெட்டா இன்பமே போற்றி ஓம் தேவாதி தேவனே போற்றி ஓம் தேவசேனாபதியே போற்றி ஓம் தேவனே போற்றி ஓம் தேயனே போற்றி என்பது ஓம் நாதனே போற்றி ஓம் நிமலனே போற்றி ஓம் நிரணந்தவனே போற்றி ஓம் பிரணவமே போற்றி ஓம் பரப்பிரம்மமே போற்றி ஓம் பழனியாண்டவனே போற்றி ஓம் பாலகுமாரனே போற்றி